வணக்கம். எங்கள் வீட்டு செடிகளில் பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் பச்சை பசேல்னு இருக்கும். அதற்கு காரணம் நான் கொடுக்குற மண் கலவை தாங்க. நம்ம என்ன தான் தொட்டியில் மேல் உரங்களை போட்டாலும், நிறைய நுண்ணுயிர் உரங்களை சேர்த்தாலும் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷு வந்து வரவே வராது. அதற்கு காரணம் நான் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை மண் தொட்டிகளை வந்து, அதாவது தொட்டியிலோட மண்ணை வந்து மாற்றிடுவேன். அப்படி மாற்றுறதுனால தான் நம்மளுக்கு நிறைய சத்துக்கள் வந்து மண்ணில் கிடைக்கும். அப்படியே நாம் வச்சுட்டோம் அப்படின்னா மண் வந்து இறுகி போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. தொட்டியில் உள்ள ஓட்டைகளும் அடைச்சிருங்க. அதனால் நாம் அதை தொட்டியை நல்லா கழுவிட்டு அந்த மண்ணை வந்து காய வச்சு எடுத்துருவேன். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஃபுல்லாக நல்லா காயும். அதுக்கப்புறமா அதில் நாம் ஏற்கனவே தயாரித்து வச்சுருக்கிற உரங்கள், தேவையான என்னென்ன இருக்கோ, நுண்ணுயிர் உரங்களாக இருக்கட்டும், காய்ந்த இலைத்தழைகளாக இருக்கட்டும், எல்லாத்தையும் தொட்டியில் கலந்து நம்ம போட போட பாருங்கள், இந்த மண்புழு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்குன்னு பாருங்கள். நிறைய இருக்கும். என்னுடைய தொட்டி ஒவ்வொன்றுலேயும் பார்த்தா மண்புழுக்கள் நிறையவே இருக்கும். மண்புழு இருந்தாலே இந்த மண் வந்து வளமான மண்ணுன்னு அர்த்தம். நிறைய செடிகளுக்கு அதிகமான உரங்களும் தேவையில்லை, ரொம்பவே நல்லா வரும். இதற்கு நான் சேர்க்கக்கூடியது காய்ந்த சாணம். பசுஞ்சாணத்தை, அதாவது பச்சையான சாணத்தை போடக்கூடாது. நல்லா காய்ந்த இடித்த சாணத்தை தான் போடணும். பொடி பண்ணிவிட்டு அது கூட நான் ஏற்கனவே எங்கள் வீட்டில் தயாரித்து வச்சுருக்கிற காய்ந்த மக்கி போன உரம் மண் அதையும் சேர்த்து கலந்துக்கிறேன். அது கூட வேப்பம் புண்ணாக்கு. இன்னும் நம்ம நிறைய இலைத்தழைகள், காய்ந்த இலைத்தழைகள் போடலாம், நுண்ணுயிர் உரங்கள் சேர்த்துக்கலாம். எது இருக்கோ அதை சேர்த்து நாம் மொத்தமாக கலந்துட்டு தொட்டிகளில் நாம் அதை போட்டு வைக்கும்போது செடிகள் வந்து ரொம்பவே அருமையாக வளருங்க. இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். மண் வந்து இந்த மாதிரி பொல பொலன்னு இருக்கணும். ரொம்ப இறுகி போகாமல் இருந்தால் தான் செடிகள் வந்து வேர்கள் வந்து எளிதான முறையில் போகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் அதிகம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். மண் தொட்டி அப்படிங்கிறது வந்துட்டு கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது. நல்லா க்ரோ பேக்ஸும் பிளாஸ்டிக் தொட்டிலையும் தான் வச்சிட்ருக்கேன். மண் தொட்டியில் வந்து நிறைய தண்ணி வந்து ஆவியாயிருது. அதுக்காக எனக்கு க்ரோ பேக்ஸ் ரொம்பவே நல்லா வளருது. அகலமான க்ரோ பேக்ஸில் நல்ல பெரிய செடிகள் வைக்கும்போது செடிகளும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் வருதுங்க.